ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆண்டவருக்கு
எடுத்து வாசி.
அவர்கள் எனக்கு
வணக்கம் இனிய இதயங்களே. yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அப்படின்னா எந்த அளவுக்கு அதெல்லாம் நுணுக்கமாக கடைபிடிக்கிறார்கள் பாருங்க.
நுணுக்கமாக
அப்போ கருவறையினுடைய நுழைவாயில் மற்ற நுழைவாயிலை விட வேறுபட்டு இருக்கிறது. மற்ற இடங்களில் 4 பக்கம்தான் இருக்கும்.
4
இங்கே வந்து 5 பக்கங்கள் இருக்கிறது ஐங்கோணத்தில். 32.
ஒலிவ மரத்திலான அந்த இரட்டை கதவுகளில்
அங்கேயும் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகிய வடிவங்களை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அவற்றையும் பொன்னால் வேய்ந்திருக்கிறார்கள். ஆலயம் முழுவதுமே பல்வேறு கலை நுணுக்கங்கள் நிறைந்த, அதுவும் பூக்களால்,
மலர்கள்
மலர்கள் எல்லா, குறிப்பாக லீலி மலர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அங்கே என்ன மரங்கள் அந்த பகுதியில் கிடைக்குமோ அந்த மரங்களை அவர்கள் வடிவங்களாக அமைத்திருக்கிறார்கள்.
மலர்கள்
ஈச்ச மரம் என்பது பாலைவனத்துக்கே உரிய அந்த மரங்கள்.
மரங்கள்.
எனவே ஈச்ச மரங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். டேட்ஸ் சொல்கிறோம்ல, ஈச்ச மரங்கள். அதே மாதிரி விரிந்த லீலி மலர் விரிந்திருப்பது போல, அகன்றிருப்பது போல அந்த வடிவங்கள், அதோடு கருவுகளையும் அவர்கள் வடித்து வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து
அவர் தூயிக நுழைவாயிலுக்கு நாற்கோண வடிவில்
கதவு நிலை வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒலிவ மரத்தில்.
ஒலிவ மரத்தால்
அதாவது என்னென்ன பொருட்கள் வைக்கிறார்களோ அது பூரா ஒலிவ மரத்தில் வைத்திருக்கிறார்கள். அது தவிர்த்து சுவர்களாக அவர்கள் எங்கெல்லாம் மூடுறாங்களோ அங்கெல்லாம் கேதுரு மரங்கள்,
கேதுரு மரங்கள்,
உள்பகுதி சுவருக்கெல்லாம் கேதுரு மரங்கள். ஆனால் பலிபீடம் ஒலிவ மரம், கருவுக்கள் ஒலிவ மரம், இங்கே இருக்கிற நிலைகள் ஒலிவ மரம்.
ஒலிவ மரம்,
திருத்துயத்திற்கு 5 கோணத்தில் ஒலிவ மரம் நிலைகள்.
நிலைகள்
இங்கே தூயத்துள் நுழைவதற்கு 4 கோணத்தில் நிலைகள். அப்போ வேறுபடுத்தி பார்க்கிறார்கள். தூயத்தை விட திருத்துயகம் சிறப்பாக இருக்கணும், அதனால் ஐங்கோணங்கள்.
சிறப்பாக இருக்கிறது. ஐங்கோணங்கள்.
அது முழுவதும் பொன்னால் வேயப்பட்டிருக்கிறது.
36வது வசனம். உள்முற்றங்களின் சுவர்களை 3 வரிசை செதுக்கிய கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அவர் அமைத்தார்.
ஆக உள்பகுதியில் அந்த தூயகத்தில் இருக்கிற உள்பகுதியானது 4 வரிசையாக இருக்கிறது. இந்த 4 வரிசையில் 3 வரிசைகளின் சுவர்களை அவர்கள் கற்களால் வைத்திருக்கிறார்கள்.
கற்களால்
ஒரு வரிசை சுவரை மட்டும் கேதுரு கட்டைகளால் அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
கேதுரு கட்டைகள்.
37
4ஆம் ஆண்டு சீவு மாதத்தில் ஆண்டவரின் இல்லத்திற்கு அடித்தளம் இடப்பட்டது.
அடித்தளம் இடப்பட்டது. இப்பொழுது அந்த பகுதி முடிவுக்கு வருகிறது. ஆலயம் கட்டப்பட்ட பகுதிகள் முடிவுக்கு வருகிறது. முடிவுக்கு வருகின்ற போது 4ஆம் ஆண்டு ஆரம்பித்த அந்த வேலை, அதாவது 4ஆம் ஆண்டு என்றால் இவர் பொறுப்பேற்ற அந்த 4ஆம் ஆண்டு 967 ஆரம்பித்த வேலை முதல் முதல் அடித்தளம் அமைக்கப்பட்டது.
4ஆம் ஆண்டு
11ஆம் ஆண்டு, அதாவது 7 ஆண்டுகளுக்கு பிறகு, 7 ஆண்டுகளுக்கு பிறகு என்றால் 960இல், 59 அல்லது 60இல் கோவிலின் எல்லா பகுதிகளும் திட்டமிட்டபடியே கட்டி முடிக்கப்பட்டன.
60இல்
எந்த மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்டன? பூல் என்னும் 8ஆம் மாதத்தில்.
8ஆம் மாதம்.
2ஆம் மாதம் சிபுல ஆரம்பித்தது. 7ஆம் மாதம் வந்து திஷ்ரி, 8ஆம் மாதம் என்பது பூல். இந்த பூல் என்பது 8ஆம் மாதம் எந்த நாட்காட்டியில்? வழிபாட்டு நாட்காட்டியில். இது வந்து
சீவும் வழிபாட்டு நாட்காட்டி
சிபும் வழிபாட்டு நாட்காட்டியில் 2ஆம் மாதம். சிபு என்பது ஐயராக மாறியது நாடு கடத்தலுக்கு பிறகு. இந்த பூல் என்பதும் கேஷ்வான் என்று மாறியது.
மாறியது.
இந்த 8ஆம் மாதம் இப்பொழுது பூல் அல்ல, மாறாக கேஷ்வான்.
கேஷ்வான்
என கேஷ்வான் மாதம் 8ஆம் மாதம், அது வந்து அலுவலக நாட்காட்டிக்கு 2ஆம் மாதம், ஆனால் வழிபாட்டு நாட்காட்டிக்கு 8ஆம் மாதம்.
8ஆம் மாதம்.
அப்போ சாலமோன் தன்னுடைய 16வது ஆண்டு ஆட்சி காலத்தில் பூல் மாதம், அதாவது கேஷ்வான் மாதம், வழிபாட்டு நாட்காட்டியினுடைய 8ஆம் மாதம் அல்லது அலுவலக நாட்காட்டியினுடைய 2ஆம் மாதம் வேலையை முடித்தான். அப்போ இந்த கட்டுமான பணிகள் எத்தனை ஆண்டுகள் நடந்திருக்கிறது? 3 ஆண்டுகள் தயாரிப்பு, 7 ஆண்டுகள் அதனுடைய கட்டுமானம்.
7.
ஒட்டுமொத்தமாக 120 அடி தான். இந்த 120 அடி நீளம் கொண்ட இந்த கட்டடம் முன்பகுதி முன் மண்டபம் மட்டும் 15 அடி அகலத்துக்கு வரும்.
நீளம்
மற்ற எல்லாமே ஏறக்குறைய பின்பகுதியும் 20 20 20 முழம் வரும். அப்படின்னா 30 அடி 30 அடி 30 அடி கணக்கு வரும். ஆக இந்த பகுதிகள் எல்லாமே திருத்தூயம், தூயகம், முன்மண்டபம் எல்லாம் உட்பட இந்த பகுதியை கட்டி முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகிறது?
107 ஆண்டுகள்.
7 ஆண்டுகள் ஆகிறது.
நன்றி தந்தையே. இப்போ இந்த ஆலயத்தை இந்த அதிகாரத்தில் பற்றி இன்றைய காலகட்டத்தில் நம்ம இதை வந்து யோசிக்க முடியுமா? இப்போ உள்ள ஆலயங்கள்
இந்த ஆலயத்தை கட்டுமான பணிகளில் சாலமோன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். ஆலயம் நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம், யாவேக்கல்ல, யாவையினுடைய பெயருக்கு.
பெயருக்கு
அந்த அடிப்படையில் தான் இந்த ஆலயத்தை கட்டுகின்ற போதே இந்த ஆலயம் ஒரு அமைதியினுடைய இல்லமாக இருக்க வேண்டும். பிற்காலத்தில் இயேசு இந்த ஆலயத்தினுடைய நிலையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவார். அவர் ஒலிவமலை உச்சியிலிருந்து ஆலயத்தை பார்க்கின்ற போது கண் கலங்கினார்.
கண் கலங்கினார்,
இப்படி இந்த ஆலயம் கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது, அது மராமத்து பணிகள் நடக்கிறது, ஆனால் ஒரு நாள் இந்த ஆலயத்தில் கல் மேல் கல் இல்லாமல் போகும் என்றால் காரணம் என்னென்னா, இவர்கள் கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக மனிதனை இந்த ஆலயத்தில் மகிமைப்படுத்துகிறார்கள். அதனால் அழுதது மட்டுமல்ல, உடனே கோவிலுக்கு போய் சாட்டை எடுத்து அதை வியாபார தலங்களாக மாற்றுகிற அத்தனை பேரையும் அவர்
விரட்டி அடிக்கிறார்.
முழுமையாக அடித்து விரட்டுவார். அதுவே பின்னால் குறுகிய காலத்துக்குள்ளே, ஏறக்குறைய ஒரு வாரத்துக்குள்ளாகவே அவருடைய உயிரையும் பறிக்கிறது. அந்த ஆலயத்தில் அவர் நடத்திய அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய பாதிப்பை இயேசுவுக்கு ஏற்படுத்துகிறது. அவருடைய சிலுவை சாவுக்கு அதுவே வழியாக அமைகிறது. ஆனால் இயேசு ஒன்றில் தெளிவாக இருக்கிறார். தனக்கு என்ன நேரும் என்பதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் ஆலய கோவிலுக்கு என்ன நேரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார். கோவில் என்பது எப்படி இருக்க வேண்டும்? அது இறைவன் உரைகின்ற இடமாக இருக்க வேண்டும். இறைவனுடைய பிரசன்னம் உரைகின்ற இடமாக இருக்கணும்.
இடமாக இருக்க வேண்டும்.
அது வியாபாரத்தலமாக, கள்வர்கள் குகையாக மாறக்கூடாது. அப்போ நாம் இந்த கோவிலை எப்படி அணுகுகிறோம்? கோவிலை பொறுத்த மட்டில் நமக்கு அதனுடைய மதிப்பு என்ன? இந்த கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக தந்தை.
கோவில் இறைவனுடைய பெயருக்கு புகழ் சேர்க்கிற இடம், தனி மனிதனுடைய புகழுக்குரிய இடம் அல்ல. தனி மனிதன் தன்னுடைய பெருமைகளையும் தன்னுடைய தாற்பரியங்களையும் பேசுகின்ற இடம் அல்ல அது.
அப்போ நாம் எந்த கோவிலை கட்டினாலும் அல்லது கோவிலில் பணியாற்றினாலும் அந்த கோவிலில் நாம் யாருடைய இருப்புத்தன்மையை பார்க்க வேண்டும்?
இறைவனுடைய
இறைவனுடைய இருப்புத்தன்மையை பார்க்க வேண்டும். ஆனால் யாவேயினுடைய திட்டப்பிரகாரம் பவுல் தெளிவாக சொல்கிறார், இறைவன் மனித கையால் கட்டப்பட்ட கோவிலில் உறைவதில்லை, மாறாக மனிதர்களுடைய இதயங்களில் கோவில் கொள்கிறார்.
பவுலடிகளுடைய வார்த்தைகள்.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார், உங்கள் இதயம்தான் இறைவன் உறைகின்ற இல்லம்.
இல்லிடம்
பல நேரங்களில் நாம் கட்டடங்களில் தான் இறைவனை காண முயல்கிறோம், மனிதனுடைய உள்ளங்களில் இறைவனை பார்க்க முயல்வதில்லை. ரவீந்திரநாத் தாகூர் ரொம்ப அழகான கவிதையை சொல்லுவார். நான் கடவுளை பல பல இடங்களில் தேடினேன், காற்றில் தேடினேன், இளந்தண்ட காற்றில் தேடினேன், மலைகளில் தேடினேன், கடலில் தேடினேன், ஆறுகளில் தேடினேன், என்னுடைய வீடுகளில் தேடினேன், எங்கேயுமே கடவுளை பார்க்க முடியல.
தேடினேன்,
இறுதியாக ஒரு மலை முகட்டில் தன்னுடைய சிற்றுளியை கொண்டு அந்த மலையில் சிற்பங்களை செதுக்கி கொண்டிருந்த அந்த கலைஞனின் அல்லது அந்த சிற்பியினுடைய சிற்றுளியில் இறைவனை கண்டேன் அப்படிம்பார்.
விரல்
சிற்றுளி, அந்த ஒளியில், அதாவது அவன் செய்கின்ற அந்த வேலையில்
வேலை
அவன் கடவுளையா நினைச்சான், செய்யும் தொழிலே அவனுக்கு தெய்வம். அந்த சிற்றுளியில் இறைவனை கண்டேன் அப்படிம்பார். அதாவது இறைவன் எங்கே இருக்கிறார் என்றால் மனிதனுடைய வேலைகளில் இருக்கிறான், அவனுடைய அந்த சின்ன சின்ன அந்த செதுக்கல்களில் இருக்கிறான் அப்படிங்கிறத அந்த ரவீந்திரநாத் தாகூருடைய அந்த கவிதை சொல்லுகிறது. அப்போ நாம் எங்கே கடவுளை பார்க்க முடியும்? சாலமோனுடைய ஆலயம் அதை ரொம்ப தெளிவாக சொன்னுச்சு. அங்கே பரபரப்பு இல்லை, அங்கே ஆர்ப்பாட்டம் இல்லை, அங்கே அமைதி இருந்தது.
கெட்டுகின்ற பொழுதே அமைதி.
கட்டுகின்ற பொழுதே ஒரு அமைதியை உருவாக்குகின்றான் சாலமோன். அப்போ அமைதியில் தான் இறைவனை தேட வேண்டும். மாத்தாவுக்கும் மரியாவுக்கும் நடக்கிற அந்த உரையாடலில் இயேசு சொல்லுவார், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். ஏன்னா அவள் அமைதியாக எனக்கு முன்னால் இருந்து இறைவார்த்தைக்கு செவிமடுக்கிறாள். நீ பரபரக்கிற, எனவே பரபரப்பில் அல்ல, அமைதியில் இறைவனை காண வேண்டும் என்பதற்கு மிக அழுத்தமான ஒரு சிந்தனையாக இந்த 6ஆம் அதிகாரம் இருக்கிறது
நன்றி தந்தையே, அழகாக சொன்னீர்கள். ஆலயத்தில் அமைதி, கடவுள் அமைதியில் தான் குடிகொள்கிறார்.
என்று.
இன்னைக்கு பரபரப்பான உலக சூழல் மத்தியில் வாழுகின்ற தருணத்தில் இறைவனை தேடுகிற பிள்ளைகளாய், இறைவனை தேடுகின்ற ஆத்மாக்களாய் நாம் இருக்க இது அழைக்கப்படுகின்றோம். அரசராகமம் அரசர்கள் முதல் நூல் 6ஆம் அதிகாரத்தில் இவ்வளவு அழகாக அற்புதமாக சாலமோனுடைய நுணுக்கமான காரியங்கள், கடவுள் அமைதியான ஒரு இடத்துல குடிகொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு துவங்கிய நிகழ்வுகளை அழகாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி தந்தை, அழகாக விளக்கினீர்கள். நன்றி தந்தையே.
நன்றி.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 6. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின 480ஆம் ஆண்டு, சாலமோன் இஸ்ரேலுக்கு அரசரான 4ஆம் ஆண்டு, சிவு என்ற 2ஆம் மாதத்தில் அவர் ஆண்டவரின் இல்லத்தை கட்டத் தொடங்கினார். அரசர் சாலமோன் ஆண்டவருக்கென கட்டின இல்லத்தின் அளவு நீளம் 60 முழம், அகலம் 20 முழம், உயரம் 30 முழம். கோவிலது தூயகத்தின் முன் மண்டபம் கோவிலின் அகலத்திற்கு சமமாய் 20 முழ நீளமும் கோவிலுக்கு முன்னால் 10 முழ அகலமும் கொண்டிருந்தது. வெளிப்புறம் குறுகி உட்புறம் விரிந்த பலகணிகளை அவர் கோவிலில் அமைத்தார். கோவிலின் சுவரை சுற்றி, அதாவது தூயகத்தையும் கருவறையையும் சுற்றியிருந்த சுவரை ஒட்டி மேடை எழுப்பி அதன் மேல் அடுக்கடுக்காக சிற்றறைகளை கட்டினார். கீழிருந்த அறைகள் 5 முழ அகலமும், நடுவிலிருந்த அறைகள் 6 முழ அகலமும், மேலிருந்த அறைகள் 7 முழ அகலமுமாயிருந்தன. அந்த அறைகளின் விட்டங்கள் கோவிலின் சுவருக்குள் போகாதபடி அவற்றை தாங்குவதற்கென சுற்றிலும் வெளிப்புறத்தில் ஒட்டுச்சுவர் அமைத்தார். செதுக்கி முடித்த கற்களாலேயே கோவில் கட்டப்பட்டதால் அது கட்டப்பட்ட போது சுத்தியல் ஒளி போன்ற எந்த இரும்பு கருவியின் ஒலியும் கோவிலில் கேட்கவில்லை. கீழ் அறைகளுக்கு போகும் வாயில் கோவிலின் தென்புறம் இருந்தது. சுழற்படிகளால் நடு அறைகளுக்கும் அங்கிருந்து மேல் அறைகளுக்கும் ஏறிச் செல்வர். அவர் கேதுரு மர விட்டங்களாலும் பலகைகளாலும் கோவிலுக்கு மச்சுப்பாவி அதை கட்டி முடித்தார். கோவிலை சுற்றிலும் 5 முழ உயரமாக சுற்றுக்கட்டு எழுப்பி அதை கேதுரு மரங்களால் கோவிலோடு இணைத்தார். அப்போது ஆண்டவரின் வாக்கு சாலமோனுக்கு உரைக்கப்பட்டது.
அவர், நீ என் நியமங்களின்படி ஒழுகி என் நீதி சட்டங்களின்படி செயலாற்றி என் கட்டளைகளை கடைபிடித்து நடந்து வருவாயாகில், நீ கட்டுகிற இக்கோவிலை குறித்து நான் உன் தந்தை தாவீதுக்குச் சொன்ன என் வாக்கை உன்னிடம் நிறைவேற்றுவேன். இஸ்ரவேல் மக்களிடையே குடியிருப்பேன். என் மக்களாகிய இஸ்ரவேலரை கைவிட மாட்டேன் என்றார். சாலமோன் கோவிலை கட்டி முடித்தார். பின்னர் கோவில் சுவர்களின் உட்புறத்தை கீழ்த்தளம் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகைகளால் அவர் மூடினார். இவ்வாறு உட்புறம் முழுவதையும் மரத்தால் அவர் மூடினார். மேலும் கோவிலின் கீழ்த்தளத்தை நோக்குமர பலகைகளால் பாவினார். கோவிலின் பிற்பகுதியில் 20 முழ இடத்தை கீழ்த்தளம் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகையால் தடுத்து திருத்தூயகமாகிய கருவறையை அவர் அமைத்தார். அதற்கு முன்னால் 40 முழ இடம் கோவில் தூயகமாய் அமைந்தது. கோவிலின் உட்புறம் எங்கும் மூடியிருந்த கேதுரு பலகைகளில் மொக்கு வடிவங்களும் விரிந்த மலர்களின் வடிவங்களும் செதுக்கப்பட்டிருந்தன. உட்புறம் எங்கும் முற்றிலும் கேதுரு பலகை மூடியிருந்ததால் கல்லே காணப்படவில்லை. ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை வைப்பதற்கென்று கோவிலின் உட்புறத்தில் கருவறையை அவர் அமைத்திருந்தார். கருவறை 20 முழ நீளமும் 20 முழ அகலமும் 20 முழ உயரமுமாயிருந்தது. அவர் அதனை பசும்பொன் தகடுகளால் மூடினார். பீடத்தையும் கேதுரு பலகைகளால் மூடினார். கோவிலின் உட்புறத்தை சாலமோன் பசும்பொன்னால் மூடினார். கருவறைக்கு முன்னால் பொன்னில் பொதியப்பட்ட பொற்சங்கிலிகளை தொங்கவிட்டார். இவ்வாறு கோவில் முழுவதையும் ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார். கருவறையில் ஒலிவ மரத்தால் 10 முழ உயரமான 2 கெருபுகளை அவர் செய்து வைத்தார். முதல் கெருபின் ஓர் இறக்கையின் நீளம் 5 முழம். கெருபின் மறு இறக்கையின் நீளமும் 5 முழம். இரு இறக்கை நுனிகளுக்கு இடையே இருந்த தூரம் 10 முழம். இரண்டாம் கெருபின் அளவும் இருந்தன. இரண்டாம் கெருபின் அளவும் 10 முழம். இரு கெருபுகளும் ஒரே அளவாயும் ஒரே வடிவமாயும் இருந்தன. ஒரு கெருபு 10 முழ உயரம் இருந்தது. மற்ற கெருபும் அதே அளவாய் இருந்தது. அவர் அந்த கெருபுகளை கோவிலின் உட்பகுதியில் வைத்தார். அவற்றின் இறக்கைகள் விரிந்தவாறு இருந்தன. ஒரு கெருபின் இறக்கை ஒரு பக்கத்து சுவரையும் மறு கெருபின் இறக்கை மறுபக்கத்து சுவரையும் தொட்டு கொண்டிருந்தன.
அவர் அக்கெருபுகளையும் பொன்னால் மூடினார். கோவிலின் சுவர்கள் எங்கும் சுற்றிலும் உள்ளும் புறமும் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். கோவிலின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் தளத்தை பொன்னால் அவர் மூடினார். கருவறையின் நுழைவாயிலுக்கு இரட்டை கதவையும் ஐங்கோண வடிவத்தில் கதவு நிலைகளையும் ஒலிவ மரத்தால் அவர் செய்து வைத்தார். ஒலிவ மரத்தாலான அந்த இரட்டை கதவில் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். அவற்றை பொன்னால் வேய்ந்தார். அவர் தூயக நுழைவாயிலுக்கு நாற்கோண வடிவத்தில் கதவு நிலைகளை ஒலிவ மரத்தால் செய்து நிறுத்தினார். அதன் இரு கதவுகளும் நூக்கு மரத்தால் செய்யப்பட்டிருந்தன. மறு கதவும் இரு மடிப்பாய் செய்யப்பட்டிருந்தது. அவற்றில் கெருபுகள், ஈச்சமரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை செதுக்கி அவற்றின் அளவுக்கேற்ற பொன் தகட்டால் அவர் மூடினார். உள்முற்றத்தின் சுவர்களை 3 வரிசை செதுக்கிய கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அவர் அமைத்தார். 4ஆம் ஆண்டு சிவு மாதத்தில் ஆண்டவரின் இல்லத்திற்கு அடித்தளம் இடப்பட்டது. 11ஆம் ஆண்டு பூல் என்ற 8ஆம் மாதத்தில் கோவிலின் எல்லா பகுதிகளும் திட்டமிட்டபடியே கட்டி முடிக்கப்பட்டன. இவ்வாறு கோவிலை கட்டி முடிக்க 7 ஆண்டுகள் ஆயின.
இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒருவேளை ஈராம் அரசர் வந்து இந்த ஈராம் என்கிற சிற்பியை அனுப்புகிறார், அவ்வளவுதான்.
சரி,
பேர் தான் ரெண்டும் ஒன்றா இருக்கு, ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு மனிதர்கள்.
ஒரே மாதிரி இருக்கிறது.
ஒருவன் அரசன், தீர்சீதோனுடைய அரசன், இன்னொருவன் வந்து சிற்பி.
சிற்பி.
இறுதி பகுதி திருக்கோவிலில் உள்ள பொருள்களின் பட்டியல். இது ஒரு நீண்ட பட்டியல், 40 வசனத்திலிருந்து 51 வசனங்கள்.
பட்டியல்.
அவனுடைய சொந்த ஊரிலே அதுதான் மற்றவர்களுக்கு பிடிக்கலை. இப்போ 12 குளங்கள் இருக்கின்ற போது ஒரு குளத்திலிருந்து ஒரு அரசன் வந்தான் என்றால் அவனுடைய சொந்த ஊரில் போய் அவனை பார்க்கணுன்னு விரும்ப மாட்டாங்க.
இதுதான்.
அது ஒரு தடையாக இருக்குது. ஆனால் தாவீது அப்படி இல்லை. தாவீது வந்து ஒரு தெளிவான சிந்தனை போக்கு கொண்டவன். அதனால் அவன் என்ன பண்ணான், அவனுடைய சொந்த ஊர் பெத்லகேமாக இருந்தாலும் பெத்லகேமில் அரண்மனை கட்டலை.